ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தியை கூறவே உன் அப்பா நான் நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். மகிழ்ச்சியா? என்னை தேடி மகிழ்ச்சியெல்லாம் வருமா என்று வருத்தத்துடன் கேட்கின்றாயா? அவ்வளவு ஆதங்கம் உன் மனதிற்குள் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். தங்கமே, கஷ்டம் வந்துவிட்டது என்று ஒரேடியாக துவண்டு விடாதே. உனக்கான சந்தோஷமும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்று நம்பிக்கை கொள். எந்த கஷ்டத்திலும் என்னை விடாமல் என்னை வணங்கிக் கொண்டே இருந்த உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? உனக்கான சந்தோஷமான செய்திதான் தங்கமே. நீ உன்னுடைய துணையுடன் சேரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. உன் துணையுடன் நீ சேரும் நேரம் வந்துவிட்டதால் தான் இப்பதிவு உன்னுடைய கண்ணில் பட்டிருக்கின்றது. காரணம் இல்லாமல் எதுவுமே கண்ணில் படாது தங்கமே. உன்னுடைய வாழ்விலும் நடக்காது. போதும், நீ கஷ்டப்பட்ட நாட்கள் அனைத்தும் போதும். வேதனைகளை மட்டும் அனுபவித்த நாட்களும் முடிந்து விட்டது. உன் துணையை பிரிந்து நீ மற்றவர்களின் பார்வையாலும் மற்றவர்களின் பேச்சுகளாலும் அதிக அளவில் அவதிப்பட்டு விட்டாய். உன் துணையை பிரிந்ததற்காக உன்னை குற்றவாளி போல அனைவரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அக்காலம் முடிவடைந்து விட்டது தங்கமே. நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய். உனக்கே தெரியும் உன்னுடைய துணை தவறு இழைத்து விட்டார், அதனால் நீ பிரிந்து இருக்கின்றாய் என்று. ஆனால் அவரோ தவறு செய்ததை உணர்ந்து விட்டார். உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றாய். எப்பொழுது நீ சேருவாய் என்று காத்திருந்தாயோ அந்த நன்னாள் வரப்போகின்றது. அவருக்கும் உன்மேல் அதிக அளவில் கோபம் இருக்கத்தான் செய்தது. ஆனால் இப்பொழுது எல்லாம் மறந்து அவராகவே உன்னை தேடி வரப்போகின்றார். நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து இந்த பிரபஞ்சத்தில் வாழப் போகின்றீர்கள். அதிக அளவில் எதற்கும் உடைந்து விடக்கூடாது தங்கமே. நான் உன்னிடத்தில் ஒன்றை சொல்கின்றேன், கேள். யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீயாக இருந்தால் மட்டுமே என்னை அடைவாய். நீ எப்பொழுதும் உன்னுடைய தன்னிலையை மறக்கக்கூடாது. பிறருக்காக வாழவும் கூடாது. அதீத அன்பு ஒரு நாள் நிச்சயம் அழ வைக்கும் என்பதையும் நீ உணர்ந்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை துணையாகவே இருந்தாலும் நீ அதிக அளவிற்கு அன்பு செலுத்த வேண்டாம்.
யாருக்கும் அடிமையாக அன்பு செலுத்தவும் வேண்டாம். உன் மீது நீ முழுதாய் கவனத்தை வை. அது என் மீது வைப்பதற்கு சமம். உனக்கு நீயே துணை. மற்றவர்கள் அனைவரும் வாழ்வில் வந்து போவர்கள்தான். ஆனால் என்றுமே நீ மட்டுமே உனக்கு துணை. உனக்கு பக்கபலமாக உன் அப்பா நான் மட்டுமே எப்பொழுதும் இருப்பேன். உன்னுடைய துணையை உனக்கு எவ்வளவு பிடிக்கும் என்பது எனக்கு தெரியும். அன்பு வேறு, அடிமைத்தனம் வேறு. எனவே அன்பாக உன் துணையுடன் இரு, அடிமையாக இருக்காதே. அவர் பேசவில்லை என்றால் நானே இல்லை, நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று எல்லாம் கூறாதே. இந்த உயிர் உனக்கு அளித்தது நான். ஆனால் அதை நீ மற்றவர்களுக்காக இழக்க வேண்டும் என்று நினைப்பது தவறுதானே தங்கமே. எனவே நீ நீயாக உன் துணையை நானே உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன். கூடிய விரைவில் நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழப் போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.